Hi friends, this is Vijay from Dhuruvam Academy. 2025 Group 4 and Group 2க்காக free test batch நம்ம கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ தான் இந்த வீடியோ பதிவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கான வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து ஒரு 2600 அபோவ் மெம்பர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஸ்கெடியூல் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு ஸ்கெடியூலை பொறுத்த வரைக்கும் ஹிஸ்ட்ரி ஒரு யூனிட்டை நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ ஹிஸ்ட்ரி என்டையராக வந்து பிடிஎஃப், அதுக்கான வீடியோ மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தோம். ப்ளஸ் வந்து தமிழில் ஒரு சில டாபிக் வந்து கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கான டெஸ்ட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணி, டெஸ்ட்னால் வந்து நான் இப்போது கம்மியான மெம்பர்ஸ் தான் வந்து எழுதுவாங்க அப்படிங்கிறது மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட வந்து 2000 பேர் வந்து இந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதோட ரிப்போர்ட் வந்து கிட்டத்தட்ட வந்து 46 பக்கத்துக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் டெஸ்ட்டு உங்களோட மார்க் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து இதில் பார்த்துக்கலாம். யாரெல்லாம் வந்து டெஸ்ட்டு வந்து அட்டன் பண்ணியிருந்தீங்களோ உங்களோட மார்க் என்ன அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். இந்த பிடிஎஃப்பும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம டிரைவ் லிங்காக வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே இந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணாதவங்க, அதாவது SCHEDULE 1க்கான டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணாதவங்க, அப்புறம் SCHEDULE 1ல் என்னெல்லாம் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தோமோ ஸோ அதோட பிடிஎஃப், அதுக்கடுத்தது வீடியோ லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு லிங்க் ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா SCHEDULE 1 detail, அதுக்கடுத்தது இந்த ஃபர்தராக இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து அப்படியே போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? அதாவது எல்லா யூனிட்டும் முடிக்கிற வரைக்குமே இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டே இருக்கும். கம்ப்ளீட்டாக என்டையராக சிலபஸ் ஜென்ரல் தமிழ் அப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸ் கம்ப்ளீட்டாக வந்து நம்ம முடிச்சு வந்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? SCHEDULE 1 வந்து மிஸ் பண்ணவங்க நம்ம மிஸ் பண்ணியாச்சு அப்படிங்கிற எந்த ஒரு தாட்டும் வேணாம். எல்லா டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ SCHEDULE 1ல் என்னெல்லாம் நம்ம ப்ரொவைட் பண்ணமோ அது ஒரு சிங்கிள் பிடிஎஃப், ஒன் பிடிஎஃப்ல எல்லா லிங்க்குமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து அதை பார்த்துக்கலாம். இந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மாஸ் டெஸ்ட்டு தான். ஏன்னா வந்து 2000 மெம்பர்ஸ் நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ குரூப்பில் இருக்கிறது ஒரு 2600 சம்திங். ஓகேங்களா? ஸோ அது வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. டெஸ்ட் அட்டன் பண்ணது அப்படிங்கிறது 2000 பேர் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ 2000 பேர் வந்து அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து ஏதோ ஒரு சுச்சுவேஷனால் நான் அட்டன் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் மெசேஜ் வந்து வந்திருந்தது. ஓகேங்களா? எதுக்காக நம்ம டெஸ்ட் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம், எதுக்காக நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம், எக்ஸாம் வந்து நல்லபடியாக கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளோட ப்ரிப்பரேஷனை எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? எந்த இடத்துல நம்ம நிற்கிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது ஒரே விஷயம் வந்து நம்ம கரெக்டாக அந்த டெஸ்ட்டை ப்ராக்டிஸாக விடாமல் அட்டன் பண்ணுறதுல தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ படிக்கிறது படிச்சுட்டு அப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டுட்டா அது வந்து மறந்து போயிடும். ஓகேங்களா? என்ன நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ, என்ன படிக்கிறீங்களோ, ஸோ அது ஒரு டெஸ்ட்டாக நம்ம கம்ப்ளீட்டாக எழுதி பார்க்கும்போது தான் எந்த இடத்துல நமக்கு மிஸ்டேக் ஆகுது, ஓகேங்களா? ஸோ இந்த சப்ஜெக்டில் இந்த இடத்துல நமக்கு மிஸ்டேக் ஆகுது, எதில் நம்ம வீக்காக இருக்கோம் அப்படிங்கிறது எப்போ தெரிஞ்சுக்க முடியும்? ஒரு டெஸ்ட்டு, ப்ராப்பரான டெஸ்ட்டை நீங்கள் வந்து அட்டன் பண்ணால் மட்டும்தான். ஏன்னா நீங்கள் ஃபுல்லாக படிச்சுட்டு இருக்கலாம், ஃபுல் டைமாக உட்காந்து படிச்சுட்டு இருக்கலாம், இல்லை பார்ட் டைமாக உட்காந்து படிச்சுட்டு இருக்கலாம், எப்படினாலும் படிச்சுட்டு இருக்கலாம். ஓகேங்களா? ஆனால் படிச்சுட்டு மட்டுமே இருந்தால் ஒரு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் இல்லை அப்படின்னா ஸோ அந்த படிக்கிறது அப்படிங்கிறது வேஸ்ட்டு. டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் போட்டால் மட்டும்தான் எந்த இடத்துல வீக்காக இருக்கும், எந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ ஸ்ட்ராங்காக இருக்கிற பார்ட்டை லைட்டாக நீங்கள் ரீகால் பண்ணால் போதும், ரிவிஷன் பண்ணால் போதும். வீக்காக இருக்க பார்ட்டுக்கு மட்டும் திரும்ப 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 நீங்கள் அதிக இம்பார்ட்டன்ஸ், அதாவது அதிக நேரம் ஒதுக்கி நீங்கள் ரீகால் இல்லைனா ரிவிஷன் வந்து பண்ணுறது மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதனால் எல்லாருமே கம்ப்ளீட்டாக வந்து டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்கள். இதோட SCHEDULE 1 வந்து முடிஞ்சிருச்சு. SCHEDULE 1ல் என்ன கம்ப்ளீட் பண்ணோம்? ஹிஸ்ட்ரி. ஓகேங்களா? ஸோ ஹிஸ்ட்ரி கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ப்ளஸ் வந்து தமிழில் ஒரு சில டாபிக்ஸ் வந்து பார்த்துருந்தோம், முக்கியமான டாபிக்ஸ் வந்து பார்த்துருந்தோம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்த ஸ்கெடியூல் என்ன பார்க்க போகிறோம்? SCHEDULE 2வை பொறுத்த வரைக்கும் நம்ம 2 யூனிட் எடுத்துகிட்டு போக போகிறோம். அந்த 2 யூனிட்லேயும் பாதி பாதி போர்ஷன் வந்து இருக்கும். அது வந்து நாளைக்கு ஒரு வீடியோ வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஓகேங்களா? அதில் டீட்டெயிலாக என்னென்ன டேட்டில் என்னென்ன நீங்கள் படிக்கணும், ஓகேங்களா, நம்ம அதுக்கான வீடியோ, டீச்சிங் வீடியோவும் வந்து கொடுத்துருவோம். டீச்சிங் வீடியோ அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் மட்டும் வந்து இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் கரண்ட் அஃபேர்ஸில் பேஸ் பண்ண என்ன டாபிக் நம்ம படிக்கிறோமோ அதில் கரண்ட் அஃபேர்ஸ் என்ன நம்ம வந்திருக்கோ அதையும் நம்ம வந்து இன்க்ளூட் பண்ணி தான் நம்ம கொடுக்க போகிறோம். அப்போ உங்களோட ப்ரிப்ரேஷன் எப்படி போக போகுது? ஸ்கூல் புக் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் என்ன நடந்துட்டு இருக்குது அந்த விஷயம், ப்ளஸ் வந்து எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன், ஒவ்வொரு டாப்பிக்லேயும் நம்ம எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் என்ன தெரிஞ்சுக்கிறோம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில், அதுதான் வந்து நம்மளோட வெற்றியை வந்து இங்க நிர்ணயிக்கும். ஏன்னா இப்போ கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ், ஓகேங்களா, ஸோ நடந்து முடிஞ்ச எக்ஸாம்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. கொஸ்டின்ஸ்லாம் எந்த அளவுக்கு அவங்க மேக் பண்ணிகிட்டு இருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ அந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டாக போயிட்டுருக்கு அப்படின்னா நம்ம அந்த அளவுக்கு நம்மளோட ஸ்டாண்டர்டாக வளர்த்தா மட்டும்தான் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமை நம்மளால் பிரேக் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதனால் school books plus current affairs, அதாவது ஸ்கூல் புக்கில் என்ன டாபிக் நம்ம படிக்கிறோமோ எந்த யூனிட்டாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா, ஸோ அதில் என்ன கரண்ட் ஈவெண்ட், இப்போ எக்கனாமிக்ஸ் வந்து படிக்கிறீங்களா, எக்கனாமிக்ஸில் கரண்ட்டில் என்ன டாபிக் போயிட்டுருக்கு, இப்போ ஜிஎஸ்டி எக்கனாமிக்ஸில் ஜிஎஸ்டி வந்து பார்க்குறோம் அப்படின்னா அந்த ஜிஎஸ்டியில் கரண்ட்டில் என்ன நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத நம்ம சைட் பை சைடு வந்து பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். ஓகேங்களா? ஹிஸ்ட்ரி பார்ட்டை பொறுத்த வரைக்கும் இல்லை ஐஎன்எம்மை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நடந்து முடிஞ்சது, ஸோ அது மட்டும் தான் படித்தா போதும். ஆனால் பாலிட்டியாக இருக்கட்டும், எக்கனாமிக்ஸாக இருக்கட்டும், ஜாகிரஃபியாக இருக்கட்டும், ஸோ எது வேணாலும் இருக்கட்டும், கரண்ட்டில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம அதில் இன்க்ளூட் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தால் மட்டும்தான் எந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து கேட்டாலும் நம்மளால் தைரியமாக வந்து ஃபேஸ் பண்ண முடியும். நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சது அப்படின்னா எக்ஸாம் ஹாலில் பயம் இருக்காது, எக்ஸாமை பற்றின பயமும் இருக்காது. ஏன்னா எந்த டாப்பிக்கில் எந்த மாதிரியான கொஷின்ஸ் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியும். ஏன்னா சிலபஸில் ஒரு ஹெட்டிங் வந்து கொடுத்துட்டாங்க, அதில் பேசிக்காக வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் தரவாக தெரியுது. ப்ளஸ் கரண்ட்டில் என்ன நடந்துகிட்ருக்கு, கரண்ட் அஃபேர்ஸாக என்ன நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன், ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அந்த டாபிக் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த டாப்பிக்லேருந்து கொஸ்டின் கேட்டால் அந்த டாப்பிக்லேருந்து தானே வரப்போகுது. அப்போ அந்த கொஸ்டின் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டுமே எப்படி கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியும். ஸோ ஓகேங்களா? ஸோ அதை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ ரெண்டாவது ஸ்கெடியூலுக்கு வந்து ரெடி ஆகிடுங்க. ரெண்டாவது ஸ்கெடியூலை பொறுத்த வரைக்கும் நம்ம 2 யூனிட், ஓகேங்களா? ஸோ 2 யூனிட் வந்து பாதி பாதி நம்ம கவர் பண்ண போகிறோம். ப்ளஸ் வந்து தமிழில் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் எல்லாமே வரும், ஓகேங்களா? டைம் வந்து நிறையா இருக்குது, டைம் வந்து இவ்வளோ தான் இருக்குது. லிமிட் பண்ணிவிட்டு உங்களை நீங்கள் லிமிட் பண்ணிக்காதீங்க, ஓகேங்களா? ஸோ இதில் எந்த ஒரு அவசரமும் இருக்கக்கூடாது. மற்றவங்களோட நீங்கள் கம்பேர் பண்ணிக்காதீங்க. இந்த டைம் வந்து படிக்காததை படிக்கிறது, தெரிஞ்சிக்காத விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுங்கள். எக்ஸாம் நெருங்க நெருங்க நம்ம என்ன பண்ணிக்கலாம், இப்போ படித்து வச்சதை ரிவிஷன் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதனால் நல்லா பண்ணுங்கள். அடுத்த ஸ்கெடியூலுக்கு வந்து ரெடி ஆகிடுங்க. எந்த அளவுக்கு வந்து நம்ம கொடுக்குற டெஸ்ட்டை அட்டன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. டெஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்கெடியூலில் எழுத முடியாதவங்களை பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் எழுத முடியாது அப்படிங்கிறது அதுவே ஒரு தொடர்கதையாக இருக்கக்கூடாது, ஓகேங்களா? நிறைய சுச்சுவேஷன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் வந்து சுச்சுவேஷன் அப்படிங்கிறது இருந்துட்டு தான் இருக்கும். ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் பேடாக இருந்துட்டு தான் இருக்கும், ஓகேங்களா? எல்லாருக்குமே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது, நான் கம்ஃபர்டபுளாக இருக்கேன் அப்படிங்கிறது வந்து யாருமே இருக்காது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில், ஏதாவது ஒரு உடம்புலையோ இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையில் மனுஷன் இருந்தால் பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த பிரச்சனையை வந்து மனசில் வச்சுக்காமல் அப்படி தூக்கி ஓரமாக போட்டுட்டு படிக்க வந்துட்டோமா, படிக்கிறதுல மட்டும் கவனத்தை வைங்க. படித்து முடித்ததுக்கப்புறம் அந்த பிரச்சனையை எடுத்து தலையில் போட்டுக்கலாம், ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் அந்த பிரச்சனையை தலையில் போட்டக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன், ஓகேங்களா? ஏன்னா படிக்க உட்காந்துட்டு இருக்கும்போது பிரச்சனையை பற்றி நினச்சிட்டு இருந்தால் பிரச்சனையும் வளரும், படிக்கிறதும் விட்டு போயிடும், ஓகேங்களா? ஸோ அது ஒரு ப்ராப்ளம் நடந்துகிட்ருக்கு அப்படின்னா அந்த ப்ராப்ளத்தை திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால அதுக்கு சொல்யூஷன் வந்து கிடைக்காது. ஸோ அதனால் ஜஸ்ட் அதை வந்து ஓரமாக வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுனா அந்த பிரச்சனை வந்து சரியாகும் அப்படிங்கிறத யோசிச்சுக்கிட்டே நம்ம என்ன பண்ணிக்கலாம், படிக்கிறத எடுத்துட்டிங்கன்னா படித்து முடிக்கிற வரைக்கும் எந்த ஒரு தாட்டும் வந்து இருக்கக்கூடாது. தூக்கி எல்லாத்தையும் ஓரமாக வச்சுட்டு படித்து உங்களுக்குன்னு ஒரு டைம் வந்து ஒதுக்குறீங்க. அதை வந்து ஒரு 20 நிமிஷமாக இருக்கலாம், இல்லை ஒரு 50 நிமிஷமாக இருக்கலாம், ஒரு 1 மணி நேரமாக இருக்கலாம், இல்லை 2 மணி நேரமாக இருக்கலாம். அந்த நேரம் எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் முக்கியமாக அந்த பிரச்சனைகளை வந்து நினச்சி பார்க்காம படிக்கிறதுல மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணி படித்து பாருங்கள். அது ஒரு டாபிக் முடித்தாலே வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு கான்ஃபிடென்ட் வந்து வரும். ஸோ இந்த டாப்பிக்கை அதை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படிங்கும்போது உங்களுக்கு படிக்கிறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும், ஆர்வம் வந்துடும். அந்த பிரச்சனைகள் வந்து என்ன மண்டையில் ஓடிட்டு இருந்தாலும் அதுக்கப்புறம் ஒரு பர்டனாக தெரியாது. ஓகேங்களா? ஸோ இது ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ஸ்கெடியூல் நம்ம வந்து கொடுத்துட்டே இருப்போம். ரொம்ப ஸ்லோவாக தான் போகும் இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும். எந்த ஒரு அர்ஜென்ட்டு நான் வந்து வேகமாக போகணும் அதெல்லாம் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஓகேங்களா? ஜஸ்ட் லைக் that அப்படியே ஃப்ளோவில் அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஓகேங்களா? ரொம்ப மெதுவாக போவோம், ஆனால் டைமுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். படிக்கிறதே ஆழமாக படிப்பீங்க. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு அவங்களுக்கு ரெண்டாவது ஸ்கெடியூலில் என்னென்ன போர்ஷன் வந்து இருக்குது, எப்போல்லாம் நம்ம என்னென்னலாம் ப்ரொவைட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு வந்துடும். இந்த ஃபஸ்ட்டு ஸ்கெடியூல் டெஸ்ட்டை எழுதாதவங்க ஸோ அதோட வீடியோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தான் இருக்குது. நீங்கள் அந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணிக்கலாம். நான் இப்போ தான் வந்து பார்க்குறேன் அப்படின்னா கம்ப்ளீட்டாக SCHEDULE 1ல் நம்ம என்ன ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த வீடியோவை பார்த்துட்டு, ஏன்னா வீடியோவில் வந்து கொஷின்ஸ் வந்து மேக்ஸிமம் வந்திருக்கும். ஓகேங்களா? தமிழ்னா தமிழ் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பகுதி ஆலேருந்து கொஷின் கேட்டிருக்கோம், அதுக்கான வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஒரு சில இதெல்லாம் தமிழில் வந்து இந்த டாப்பிக்கெல்லாம் நீங்கள் தொட்டிருக்கவே மாட்டீங்க, தொட மாட்டீங்க, ஆனால் எக்ஸாம் வந்துடும். ஓகேங்களா? அப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டுருப்பீங்க, எக்ஸாம் வந்துடும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் மிஸ் பண்ண டாபிக்ஸை ஃபஸ்ட்டு வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? அதனால் முழு முயற்சியாக வந்து நீங்கள் இறங்கி படிங்க, கண்டிப்பாக எல்லாமே மாறும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஸ்கெடியூல் என்ன அப்படிங்கிறது நாளைக்கு உள்ள வீடியோவில் பார்ப்போம். So thank you friends, this is Vijay from Dhuruvam academy.